ஜானகி சந்தியா சீரியலை இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சீனு வந்து உச்சகட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அம்மாவை அடித்ததுனால இனிமேட்டு இவெல்லாம் இந்த வீட்டு மருமகளாலாம் இருக்கவே கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, வா நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு வந்து போக போகிறோங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. சீனு ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து வெளியில் போக போகிறோம், எனக்கு பைக்கில் போனால் ரொம்பவே பிடிக்கும். இப்போ தேவையில்லாமல் இவகிட்ட காரில் போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம்னு சொல்கிறதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வேலையை வந்து முடிக்கணும். அதுக்காவது இவளுக்கு நம்ம அனுசரணையாக வந்து பேசணும். சரி நான் பைக்கே வந்து எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கார் சாவியை வச்சுட்டு பைக்கில் வந்து போகிறாங்க. சீனு பின்னாடி வந்து ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டு ஷோல்டரில் கை வச்சுட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. நம்ம சீனு மாட்டுக்கும் அப்பன்னு பார்த்து ஒரு வழக்கறிஞர் வீட்டுக்கு தான் வந்து போகிறாங்க, அவங்க ஆஃபீஸுக்கு. அங்கே போனோன்னே கேஷுவலாக வந்து வா உள்ளே போகலாம், இங்கே எதுக்கு கூட்டிகிட்டு வந்த, உள்ளே வந்தால் உனக்கே தெரிய போகுது, நம்ம யோசிக்கிறது கரெக்டாக இருந்தால் இவன் தேவையில்லாத விஷயத்த வந்து பண்ண போகிறான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசித்த மாதிரியே அங்கே வந்து போகிறாங்க. இவங்க தான் சார் என்னோட மனைவி அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே சார் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நல்லாவே யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஃபார்மை கொடுங்க சார் நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுக்குறோன்னொன்னே சீனு வந்து ஃபார்ம் வந்து வாங்குறாங்க. வாங்கின கையோடு வந்து இந்தா இதை படிச்சு பாருன்னொன்னே, என்ன சீனு நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சோம், இன்னும் கல்யாணம் ஆகி ஆறு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே வந்து விவாகரத்துன்னு சொல்கிறியே, இது உனக்கே நியாயமாக இருக்கான்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க நம்ம மாயா. இப்போ இதில் கையெழுத்து போட முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லுங்கிற மாதிரி கேட்டோன்னே, முடியாது சீனு அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக வந்து பேசிடுறாங்க. சீனு வந்து இதை கேட்டோன்னே வந்து ஜீர்ணிக்கவே முடியல. நீ தான் உன் காதல் மேலே நம்பிக்கை வச்சிருக்கல, நம்பிக்கை வச்சிருக்கிறது உண்மையாக இருந்தால் நீ மாட்டும் கையெழுத்து போட வேண்டியதானே. சீனு என் காதல் மேலே எனக்கு நல்லாவே நம்பிக்கை இருக்குது, என்னை விட உன் மேலே எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்குது, என்னோட புருஷன்லாம் என்னெல்லாம் கைவிட மாட்டான் எனக்கு தெரியும். அப்போனா இந்த ஃபார்மில் முதல்ல கையெழுத்து போடு, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிடா இதுதான் உன் ஆசையாக இருந்தால் கையெழுத்து போடுறேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு மாயா வந்து பேசுகிறாங்க. சீனு வந்து கையெழுத்து போட்டாங்க. உடனே இப்போ மாயா வந்து கையெழுத்து போட மாட்டா அடம்பிடிப்பான்னு பார்த்தா, என்ன இவ ஃபார்மில் வந்து கையெழுத்து போட்டுருவா போல இருக்கே அப்படின்னு சொல்லி சீனு யோசிக்கிறப்ப மாயா கையெழுத்து வந்து போட்டுட்டாங்க அந்த ஃபார்மில். சிரித்த முகமாக, என்னம்மா ஃபார்மில் கையெழுத்து போடுறப்ப எல்லோரும் வருத்தப்படுவாங்க, நீங்கள் என்னம்மா வந்து சிரித்த முகமாக வந்து போடுறீங்க அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இவனை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், அவசரப்பட்டு அவசரப்பட்டு தப்பான முடிவாக வந்து எடுத்துக்கிட்டே இருப்பான், அதுக்கப்புறமேட்டுக்கு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பான் சார், இது இவனோட இயல்பு, இவனை பற்றி உங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. என்ன சீனு உங்கள் மனைவி இவ்வளோ வந்து ஸ்போர்ட்டிவாக வந்து எடுத்துக்கிறாங்க, இதை என்னால் நம்பவே முடியல சார், சீக்கிரம் எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து விவாகரத்து வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா வாங்கி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சீனு மாட்டுக்கு வெளியில் வந்து வராங்க.
சரி நீ மாட்டுக்கு ஆட்டோவில் போ, எனக்கு வேலை நிறையா இருக்குது. என்னப்பா என்னை எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தியோ அந்த இடத்துக்கு நீ தான் வந்து கொண்டு வந்து விடணும். சரியா? தேவையில்லாம வந்து பிரச்சனையெல்லாம் பண்ணக்கூடாது. ஆமாம் இல்லை, சரி இன்றைக்கி ஒரு நாள் தானே, பிரச்சனையே இல்லைன்னு சொல்லிட்டு வண்டியில் வந்து ஏறுறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமாக இல்லையா அப்படின்னு சொல்லி சீனுவா வந்து கேட்குறாங்க. நான் எதுக்குடா வந்து வருத்தப்படணும் சொல்லு, அப்போனா உண்மையிலேயே வந்து நான் இது மாதிரிலாம் செய்வேன்னு நினச்சிக்கிட்டு தானே இருந்தேன், நீ வருத்தப்படுவியோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி சீனு கேட்கும்போது, நான் தான் சொன்னல, இப்பயும் சொல்கிறேன், நீ வந்து சின்ன குழந்த மாதிரிடா, உனக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சுத்தமாக வந்து தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் செஞ்ச விஷயத்துக்கெல்லாம் வந்து நீ வந்து மன்னிப்பு கேட்க தான் போகிற, இது எல்லாம் நடக்க தான் போகுது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ தான் போகிறோம். சரியா? இந்த ஜென்மத்தில் நான் தான் உன்னோட மனைவி, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பூ வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் எதுக்கு பூ வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், நீ தானப்பா சொன்ன, அப்போனா நீ எனக்கு பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தனா நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணிடுவோன்னு, உனக்கு பயமாக இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே வண்டியை நிப்பாட்டுறாங்க. சீனு பாணிலேயே வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நான் பூ வாங்கி தரதுனால ஓ மேலே காதல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு பூ வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வீட்டுக்கு ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக இறங்குறாங்க. வீட்டில் விசேஷம் வச்சுருக்காங்க போல் நம்ம ஜானகி அம்மா. அந்த விசேஷம் வந்து கணவன் மனைவிகளுக்கு மட்டும்தான் தாலியில் வந்து பொட்டு வைக்கணுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கதிர் தனாக்கு வந்து வைக்க போகிறாங்க கொஞ்ச நேரத்தில். அதே மாதிரி சீனுக்கும் மாயாவுக்கும் இதே மாதிரி ஃபங்க்ஷன் வந்து வச்சு பார்க்கணும் தான் ஆசை. உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வைக்கிறீங்கன்னா வச்சுக்கோங்க, சீனுக்கும் மாயாக்கெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி சொன்னோன்னே பார்வதி வந்து ஆமாம் சொல்கிறது கரெக்டு தானே பத்மா, அவங்க வீட்டில் வந்து என்னென்ன செய்யணும்னு அவங்க தானே வந்து சொல்லணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ரமணி பாட்டி வந்து கடுப்பாயிட்டாங்க. பத்மா தெரிஞ்சு தான் பேசுறியா இல்லை தெரியாமல் பேசுறியா, தேவையெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்லி சொன்னோன்னே, அம்மா இந்த தாலியில் பொட்டு வைக்கிறதுனாலலாம் ஒன்றும் வரப்போகிறது இல்லைம்மா, நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாமா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க நம்ம சீனு. சீனு நல்லா யோசித்து பார்த்துக்கன்னு சொல்லி மாயா வந்து வம்பிழுக்கிறாங்க. அப்போ தான் தாலியில் வந்து பொட்டு வைப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மாயா வந்து வம்பிழுக்கிற மாதிரியே பேசுகிறாங்க. சீனு அதெல்லாம் ஒன்றும் வைக்க வேணாம், நீ வந்து மனசு கஷ்டப்படுற அளவுக்குலாம் எதுவும் செய்ய வேணாங்கிற மாதிரி சொன்னேன். இதில் என்ன இருக்குது, நான் வந்து தாலியில் பொட்டு வைக்க தான் போகிறேன்னு சொல்லிட்டு பெரியம்மாவோட ஆசையை நிறைவேற்றணும்லன்னு சொல்லி பொட்டு எடுத்து அப்படியே தாலியில் வந்து வைக்கிறாங்க. சீனுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, I love you புருஷா, நீ எப்போதும் வந்து என்னை கைவிட்டுற மாட்ட, அது மட்டும் இல்லாமல் நீ உன் மனசை வந்து மாற்றிப்ப, கூடிய சீக்கிரம் வந்து சவாலாகவே விடுறேங்கிற மாதிரி மாயா வந்து அருமையாக வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சீனுக்கு வந்து ஒன்றும் புரியல. பார்த்தீங்களா பத்மா பார்வதியும் பேசுகிறாங்க, அவள் என்னமோ வந்து சொன்னா என்ன சொன்னான்னு கேட்கலையே, அது வார்த்தை I love you புருஷாங்கிற மாதிரி சொன்னேன், உங்கள் ரெண்டு பேருக்கு மத்தியில் என்ன இருக்குது ஒளிவு மறைவெல்லாம் அப்படின்னு சொல்லி காமெடியாக பேசுகிற மாதிரி காட்டி எபிசோட வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.